ஒன்றிணையும் அதிமுக மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக நம் கண் முன்னே நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப அதிமுகவிற்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனை என்பதுதான் போய்கொண்டிருந்தாலுமே நானும் அதிமுக காரன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் தான் அனைவருமே இருந்துகிட்டு இருக்காங்க. இப்ப நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், இரண்டு நபர்களுக்கும் இடையே சின்ன சின்ன பிரச்சனை என்பது போய்கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனையை மையப்படுத்தி தான் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் வருகின்ற தேர்தலிலே நாம் ஜெயித்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நபர்களுமே செங்கோட்டையன் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை விடுத்து, அதாவது தவிர்த்து நமது செங்கோட்டையன் தனிப்பட்ட முறையிலே செயல்படுவாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு பதவி ஆசை என்பது எதுவும் கிடையாது. அவர் நினைத்திருந்தால் எப்பொழுதோ முதலமைச்சர் ஆகியிருக்கலாம். அதிமுகவிலே முக்கியமான பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா அவருக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாது. கடைசி வரைக்கும் அதிமுகவுடைய தொண்டனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆசை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் செங்கோட்டையன் புதிதாக ஒரு அணியை உருவாக்கி விட்டார், தனி அணியை உருவாக்கி விட்டார், பாஜகவிலே இணைந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட அப்போது வெளியாகி கொண்டிருந்தாலுமே சமீபத்தில் நமது முஸ்லிம் நண்பர்களுடைய ரமலான் நோன்பு என்பது பாத்தீங்க அப்படின்னா ரம்ஜான் பண்டிகை என்பது இருந்துச்சு. அந்த பண்டிகையின் போது எடப்பாடி பழனிசாமியுடைய உருவம் பறித்த அந்த அந்த புகைப்படத்தை தான் செங்கோட்டையன் அவர்கள் வெளியிட்டிருந்தார். வெளியிட்டு நம்ம இஸ்லாமிய நண்பர்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். அந்த புகைப்படத்தை வைத்து பார்க்கக்கூடிய சமயத்தில் மறுபடியும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நமது அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கும் இணக்கமான ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாகவே வெளிவந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.